ஆக இந்த நிகழ்ச்சி இங்கே வழக்கறிஞர் வனராசு ஃபாதர் வந்திருக்கார். ஃபாதருக்கும் வணக்கம். ஆக பேராயர் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை வனராசு அமைதியான எனக்கு பல பேர் இப்போ ஆச்சரியமாக இருக்கு. இங்கே இந்த வழக்கறிஞர் மேடையை பார்க்கும்போது வனராசு அமைதியாக இருந்தாலும் அமைதியை நீர் பூத்த நெருப்பாக இந்த நேரத்தில் இப்போ இங்கே இந்த நேரத்தில் இப்போ தேவை இந்த கருத்துக்கள். இந்த நேரம் யார் யாரோ வராங்க, நேற்று வந்தாலும் சினிமாவுக்கு வந்தால் சினிமாவில் பீஸ் போனோன்னே உடனே ஒரு ஆக்டிவ் ஆகும், ஒரு உடனே பெரியாரை டார்கெட் வைக்கிற அந்த அளவுக்கு துணிச்சல் இந்த மண்ணில் வந்திருக்கிறதுனா ரொம்ப நமக்கே ரொம்ப அவமானம். கட்சியை நடத்துகின்றவர்கள் இப்போது பெரியார் படத்தை வைத்து மரியாதை செலுத்தக்கூடியவராக இப்போ இருக்கிறார். ஆக இப்ப சொன்னால் புது புது கட்சி வந்தால் உடனே பெரியார் படத்தை வச்சுதான் அவர்கள் முதலில் அங்கே ஆரம்பிக்கிறார்கள். அந்த அளவுக்கு இப்போ எதிர்கட்சியாக இருந்தாலும் அதிமுக வந்தாலும் பெரியாரை பற்றி தான் பேசுறாங்க. பெரியாருடைய படத்தை அங்கே அவர் வைத்திருக்கிறார்கள். ஆக துணிச்சலாக இங்கே ஒரு நடிகன், ஒரு இயக்குனர், ஒரு இளைஞர்களை அங்கே இங்கே அவர்களை திசை திருப்புகின்ற அவர்கள் குழப்பு பிஸ்னஸ் எங்கே போனாலும் ரேட்டு. சினிமாவில் இருக்கும்போது சும்மாவா இருப்பாங்க நினைச்சாருங்க, சும்மாவா இயக்குனராக பண்ணாங்க. இங்கே நம்முடைய தலைவர் அவர் வயசை நினைச்சா நம்மளாம் அவருடைய வயசு அவர் நம்முடைய இன்னும் சொல்ல போனால் அவரை பார்க்கும்போது அவரை நினைச்சு விட்டு நம்முடைய போல சரி 5 மணிலாம் கரெக்டாக ரெடி ஆகிட்டார். நான் சிதம்பரத்தில் இருந்தேன், கொஞ்சம் லேட்டாகவும் கொஞ்சம் நான் வந்துடுறேன் மேலே போகணும். ஏன்னா அந்த அளவுக்கு அங்கே இந்த தமிழகம், இந்த நாடு, இந்தியாவே பெரியாருடைய பெயரை, ஐயாவுடைய பெயரை சொல்லுகின்ற ஒரு காலத்தில் துணிச்சலாக தமிழ்நாட்டிலே பெரியாரை பற்றி அவதூறு கருத்துக்களை ஆக பேசுகின்றவனை நாம் விடலாமா, ஊருள்ளே விடலாமா என்ற ஒரு எண்ணம் மக்களுக்கு தோன்ற வேண்டும். ஏன்னா இந்த தினம் இங்கே ஒரு காலத்தில் திருமணத்திலே மேடையில வந்து மணமக்களுக்கு பின்னாலே பெண்கள் உட்கார மாட்டாங்க, நிற்பாங்க. இப்ப மேடைக்கு முன்பாக இங்கே நாற்காலியில் அமர்கின்ற ஆண்களுக்கு இப்ப இடம் கிடைக்கவில்லை. இங்கே இப்போ மேடையை பார்த்தா மேயரோட பெண் தான். கடலூர் முதல் மேயர் ஆம்பளை வந்து பின்னால உட்காந்துட்டா, இங்கே பெண் முன்னால் ராஜா பின்னால் உட்காந்துட்டான், சுந்தரி வந்து முன்னாடி உட்காந்துருக்கு நாற்காலி. அது ஒரு காலத்தில் எப்படி இருந்தது? அது வீட்டிலே கோலம் போட்டுட்டு சாணி காய்ச்சி போட்டுட்டு வீட்டில் இருந்தது, காய்கறி இருந்து. இன்னைக்கு மேடையிலே உட்கார்ந்து ஒரு தகுதி வருகின்றார். பெரியார் ஒருவர் இல்லாமல் இருந்தால் இந்த நாற்காலியில் உட்கார முடியுமா? இங்கே அமர்ந்திருக்க மேடைக்கு முன்பாக இங்கே பெண்கள் உட்கார்ந்துருக்காங்க.
அந்த நிகழ்வுலாம் நடக்குமா? ஆண்களுக்கு நிகராக 50-50, 50-50.
ஓரளவு
எங்களுக்கு ஒரு சங்கடம் தான் இருந்தாலும் ஏற்றுக்கொள்வோம்.
தனித்தனியாக போடணும். கிளாஸ் தனித்தனியாக அவ்வளோக்கும்
50க்கு 50, பகுதி 50 ஆண்கள், 50% இடஒதுக்கீடு அந்த அடிப்படையில் வருகின்றார்கள்.
செல்லை மாற்றி போடலாம். மூணு தனித்தனி போட்டு.
பெரியாருடைய கனவை நிறைவேற்றுகின்ற மாநிலத்தில் பெரியாரை பற்றி அவதூறு கருத்துக்களை பேசுகின்றவர்கள் அவரவர்கள் ஊரிலே விடலாமா என்ற சிந்திக்க வேண்டிய காலம் இப்போ வந்து போச்சு. ஆக இதையெல்லாம் இப்போது இங்கே மேடை இப்போ தேவை. இந்த மேடை இந்த கருத்துக்கள் இங்கே மணமகள் பாருங்க அமைதியாக நல்லா சுப்ரீம் கோர்ட்டை சாதாரண வைக்க இங்கே வந்தாவே அவர் ஆட்டம் போடுவாங்க என்ன. ஆக இப்போ இங்கே வனராசுடைய மகன் இப்போ தெரிஞ்சு இப்போ சுப்ரீம் கோர்ட்டை இப்போ மணமகன் வந்து சுப்ரீம் கோர்ட்டை பணியாற்றுகிறார். சுப்ரீம் கோர்ட்டை இப்போ அங்கே தன்னுடைய வளர வேண்டும். கடலூர்லேருந்து இப்போ வழக்கறிஞர்கள் அதிகமாக தேவை, வழக்குகளும் அதிகமாக இருக்கும். நாங்களும் வக்கீல் வீட்டுக்கு போகக்கூடிய நிலைமையில இப்போ வந்திருக்கோம். வேற வழி இல்லாமல் வேற வழி கிடையாது. அரசியல்வாதியாக இருந்தால் நீதிமன்றத்துக்கு போயாகணும். அத்தனை வழக்குகள். ஆக மணமகன் நல்ல வனராச அமைதியாக இந்த நிகழ்ச்சியை ஒரு நல்ல ஒரு பத்து இங்கே நல்லா நடத்துகின்றார். அவருடைய மகன் புனிதன் அவர்கள் பேரே பார்த்தா புனிதன் நவீனா மணமகள்.
கரெக்டாக ஏன் இப்போ தான் வந்துருக்கு? கரெக்டாக இப்போ தான் வந்துருக்கு.
ரெண்டு பேரும் சுப்ரீம் கோர்ட் லாயர்.
மீட்டிங் வேறு ஒன்று.
ஆக கடலூர்லேருந்து கேஸ் வழக்கு செல்வதற்கு வாய்ப்பு நல்ல எங்களெல்லாம் காப்பாற்றுங்க என்று
தாமு உன்னை எங்கே கூப்பிட்டு அவனை தாமு எங்கே கூப்பிட்டு இதுக்கு தான் நம்ம போகணும். ஏலம் சொல்ல போக முடியாது.
காப்பாற்றுங்கன்னு கேட்கக்கூடிய நாங்கள் அரசியல்வாதிக்கு கேஸ் உண்டு.
ஏலம் சொல்ல போக முடியாது.
ஆக இருந்தாலும் அது அந்த அளவுக்கு மணமகன் சிறப்பாக வளர்க்க வேண்டிய வார்த்தை வேண்டிய நல்ல பையன், நல்லா பார்க்க போது நல்ல பையன்.
கவர்மெண்ட் அவரே இஷ்டம், ஆள் வேலை வச்சுக்கிறாரு, அவர் இஷ்டம், அவரே இஷ்டம். நாளைக்கு மீட்டிங் இருக்கு. புதுப்பாளையம் டிஎம்கே ராஜா வேணும்ன்றான், அவங்க பிஆர் ஆப்ஷன் வேணுன்றாங்க.
வனராசு எப்படி அமைதியாக, நானே வனராசு அப்பப்போ கொஞ்சம் கற்பழிப்பேன், சன்னத்தை கற்பழிப்பேன். ஏன் கேரக்டர் இப்போ மேடையில் பேசவே ஜாக்கிரதை பயப்பட மாட்டேன். ஏன்னா ஊடகத்தை என்ன செய்தி போடுறான்னு தெரிய மாட்டேங்குது. என்ன செய்தி எப்படி திரும்பினாலும் செய்தியா ஆக செய்தி. ஆக அதை பார்த்து எங்களை போல பேசுறதுக்கு ஜாக்கிரதையாக பேசுவாங்க. தகவல் அருள்மொழி அவர்கள் தெல்ல தெளிவாக அவருடைய கருத்துக்கள் நாங்களாம் அசிங்கமாக நாங்கள் ஆக அந்த அளவுக்கு கருத்துக்கள் தேவை. ஆக இந்த மணமக்கள் சிறப்பாக வாழ வேண்டும், மனமாற வாழ வேண்டும் என்று மனதார வாழ்த்தி வனராசு அவர்கள் அவருடைய இல்ல நிகழ்ச்சியை கலந்து கொண்டு வாழ்த்து வாய்ப்பளித்த வனராசு குடும்பத்தாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.